நவீன தமிழகத்தின் சிற்பி முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் முன்னிட்டு 1வது வார்டு திமுக சார்பில் வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மு. சிவகுமார் அவர்கள் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகளுமான மீனவர்கள் தொழில் செய்வதற்கு வலைகள், மீன் வியாபாரம் செய்யும் தாய்மார்களுக்கு அன்னக்கூடை, அருவாமனை, மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் 500 பொதுமக்களுக்கு அசைவ அறுசுவை உணவை சென்னை வடகிழக்கு மாவட்டம் கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MABL MLA அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டலம் 1 தலைவர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் திமு தனியரசு MC அவர்களும், திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் வைமா அருள்தாசன் BSc BL அவர்கள், அவைத்தலைவர் நா. திருசங்கு அவர்களும், திருவொற்றியூர் மேற்கு பகுதி துணை செயலாளர் US Kuralarasan BABL அவர்களும், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் லயன் we Thiagarajan அவர்கள், சென்னை வடகிழக்கு மாவட்டம் இளைஞரணி அமைப்பாளர் RD Madankumar அவர்கள் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.